ஹாய் நண்பா, வணக்கம். இந்த வீடியோவில் 11ஆம் வகுப்பில் பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்திலேருந்து தேர்வில் வரக்கூடிய நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத 100 கேள்விகளை நான் இந்த வீடியோவில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 100 கேள்வி தான் வருமானு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு 100 கேள்வி இருக்குதுங்க. அது அடுத்த வீடியோவில் வந்துட்டு இருக்கு. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படிங்கிறதுனால 100 கேள்வியை மட்டும் நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அடுத்த வீடியோவை ரெடி பண்ணோடனே நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம 100 கேள்வியையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தேர்வில் வரக்கூடிய கேள்விகள் அதை மட்டும் நான் எடுத்து வந்திருக்கேன். இன்னும் எக்ஸாமுக்கு குறைவான நாட்கள் தான் இருக்குது. நீங்கள் ரிவிஷன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரிவிஷன் பண்ணாத நண்பர்கள், படிக்காத நண்பர்கள் ஒரு முறையாவது இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. கண்டிப்பாக தேர்வில் அப்படியே வர வாய்ப்பு இருக்குது. சரி, நம்ம கேள்விக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 7.21 கோடி மக்கள் தொகையுடன் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது? இதற்கான பதில் தமிழ்நாடு 6வது இடத்தில் இருக்குதுங்க. நல்லா கவனிங்க, மக்கள் தொகையில் 6வது இடம். மக்கள் தொகைனா 6வது இடம். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி என்ன? மக்கள் தொகையின் அடர்த்தி என்ன? இதுக்கான பதில் 555 பேருங்க. 555 பேர். தமிழகத்தின் நகரமயமாதலின் சராசரி அளவு என்ன? எவ்வளவு பகுதி நகரமயமாக மாறி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் 48.4%. தமிழ்நாட்டில் 48.4% நகரமாக மாறிடுச்சு. மீதமெல்லாம் இருக்கிறது அப்படியே கிராமமாக இருக்குது. இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 31.5% நகரமயமாக மாறியிருக்கு. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் பாலின விகிதம் எவ்வளவு? பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் பாலின விகிதம். தமிழ்நாட்டுடைய பாலின விகிதம் 995. 995. தமிழ்நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி எந்த நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு சமமாக உள்ளது? நம்முடைய ஜிடிபி இன்னொரு நாட்டுடைய ஜிடிபிக்கு சமமாக இருக்குது. இதற்கான பதில் குவைத்துங்க. குவைத் அப்படிங்கிறது ஒரு நாடு. அந்த நாடுடைய ஜிடிபிக்கு இணையாக நம்முடைய ஜிடிபி இருக்குது. இந்தியாவின் எத்தனையாவது பெரிய பன்னாட்டு விமான நிலையம் சென்னை ஆகும்? இந்தியாவில் இருக்கிற பன்னாட்டு விமான நிலையங்களில் சென்னை 3வது இடத்துக்கு வருங்க. இந்தியாவில் இருக்கிற பன்னாட்டு விமான நிலையங்களில் மும்பை வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் வரும், இரண்டாவது டெல்லி, மூன்றாவது சென்னை. வாங்கும் சக்தி அடிப்படையில் தமிழ்நாடு எந்த நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு சமமாக உள்ளது? முன்ன நம்ம பார்த்தது நம்முடைய ஜிடிபி குவைத்துடைய ஜிடிபிக்கு ஈவனாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வாங்கும் சக்தி அடிப்படையில் பார்க்குறோம். இதுக்கான பதில் ஐக்கிய அரபு எமிரேட். நம்முடைய வாங்கும் சக்தியானது ஐக்கிய அரபு எமிரேட்டுடைய ஜிடிபிக்கு சமமாக இருக்குது. 2017, 2018 இந்த காலகட்டங்களில் தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் எவ்வளவு? நல்லா கவனிங்க, 2017, 2018 டேட்டா. விடைன்னு பார்த்தீங்கன்னா $2200. தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் $2200. இந்தியான்னு பார்த்தீங்கன்னா $1670. இது வந்து இந்தியாங்க, இந்தியா. தமிழ்நாட்டில் எத்தனை வேளாண் காலநிலை மண்டலங்கள் உள்ளன? இது எக்ஸாமில் வந்த கேள்விங்க. தமிழ்நாட்டில் 7 வேளாண் காலநிலை மண்டலங்கள் இருக்குது. 7 வேளாண் காலநிலை மண்டலங்கள் இருக்கிறது. இந்தியாவின் மருத்துவ தலைநகரம், வங்கி தலைநகரம் என அழைக்கப்படும் நகரம் என்ன? இந்தியாவுடைய மருத்துவ தலைநகரம், வங்கி தலைநகரம் சென்னை. ஆசியாவின் டெட்ராய்ட் அப்படின்னும் சொல்லுவாங்க. தமிழகத்தின் நுழைவு வாயில் என அழைக்கப்படும் நகரம் எது? தமிழகத்தின் நுழைவாயில், தமிழ்நாட்டின் நுழைவாயில் இப்படி அழைக்கப்படக்கூடியது தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி. இந்தியாவின் நூல் கிண்ணம் என அழைக்கப்படும் மாநிலம் எது? இந்தியாவின் நூல் கிண்ணம் என அழைக்கப்படுவது தமிழ்நாடுங்க, தமிழ்நாடு. ஒவ்வொரு வருடமும் பன்னாட்டு தோல் பொருட்கள் கண்காட்சி நடைபெறும் இடம் எது? ஒவ்வொரு வருஷமும் பன்னாட்டு தோல் கண்காட்சி நடக்கும். எங்கே நடக்கும்னா சென்னையில் நடக்கும். இன்னொரு பாயிண்ட்டை கவனிங்க. இந்த வேலூர் இருக்கு இல்லைங்களா, வேலூர் தோல் உற்பத்தியில் இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்குது. இந்தியாவிலேயே பெஸ்ட்டு பிளேஸ்னால் வேலூர் தான். சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாடு இந்திய அளவில் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாடு இந்திய அளவில் மூன்றாவது இடத்தில் இருக்குது, மூன்றாவது இடம். சிவகாசியை குட்டி ஜப்பான் என அழைத்தவர் யார்? சிவகாசியை குட்டி ஜப்பான் என அழைத்தவர் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு. காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என அழைக்கப்படுவது எது? காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். பம்ப் சிட்டின்னு சொல்லுவாங்க. மாவு அரைக்கும் இயந்திரத்திற்கான புவிசார் குறியீடு பெற்ற இடம் எது? மாவு அரைக்கும் இயந்திரத்துக்கான புவிசார் குறியீடு பெற்ற இடம் அதுவும் கோயம்புத்தூர் தான். சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் சட்டம், MSME சட்டம் சொல்லுவாங்க. இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதுக்கான பதில் 2006 கொண்டு வந்தாங்க. MSME ஆக்ட்னு சொல்லுவாங்க, 2006. தமிழ்நாட்டின் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் எவ்வளவு? உயர்கல்வி சேர்க்கையில் இந்தியாவிலேயே முதலிடம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுடைய சேர்க்கை விகிதம் 46.9%, 46.9%. சாலை போக்குவரத்தில் இந்தியாவில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது?
சாலை போக்குவரத்தில் இந்தியாவில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்குது, இரண்டாவது இடம். தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய துறைமுகங்களில் பொருந்தாதது எது? தமிழ்நாட்டில் 3 பெரிய துறைமுகங்கள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. இந்த மூன்றும் பெரிய துறைமுகங்கள். நாகப்பட்டினம் என்பது நடுத்தர துறைமுகமாக வரும். இதுதான் பொருந்தாதது. கொதிகலன்களை கையாளும் திறன் கொண்ட இந்தியாவின் இரண்டாவது முக்கிய செயற்கை துறைமுகம் எது? கொதிகலன்களை கையாளக்கூடிய திறன் பெற்றது இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய செயற்கை துறைமுகம் சென்னைங்க, சென்னை. வேலையின்மையில் தமிழ்நாடு தேசிய அளவில் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? வேலை இல்லாமல் இருக்காங்க இல்லைங்களா, அதை வச்சு கணக்கெடுக்கும் பொழுது இந்தியாவில் தமிழ்நாடு 22வது இடத்துல இருக்குது, 22வது இடம். தமிழ்நாட்டில் 1000 பேருக்கு எத்தனை பேர் வேலை இல்லாமல் உள்ளனர்? 1000 பேர் இருக்காங்கன்னா அதில் 42 பேருக்கு வேலை இல்லை. 1000 பேருக்கு 42 பேருக்கு வேலை இல்லை. எந்த ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டில் வறுமை குறைந்து வருகிறது? இதுக்கான பதில் 1994ங்க. 1994 முதல் தமிழ்நாட்டில் வறுமை குறைஞ்சிக்கிட்டே வருது. எந்த ஆண்டுக்கு பிறகு இந்தியாவின் மிக வேகமாக வளரும் மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு விளங்குகிறது? தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி 2005 வேகமாக இருக்குது. நல்லா கவனிங்க, வறுமை குறையிறது 1994க்கு பின்னாடி, வேகமாக வளர்றதுங்கிறது 2005க்கு பின்னாடி. எழுத்தறிவு விகிதத்தை பொறுத்துக. எழுத்தறிவு விகிதம் இதை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக தேர்வில் கேட்பாங்க. எந்த தேர்வாக இருந்தாலும் எழுத்தறிவு விகிதத்தை தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80.33%, இந்தியான்னா 74.04%. ஆண்கள் படித்தவங்க 86.81%, பெண்கள் 73.86%. தமிழ்நாட்டில் அதிக எழுத்தறிவு விகிதம் குறைந்த எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டங்களை காண்க. அதிக எழுத்தறிவு விகிதம் எதில் இருக்குது, குறைந்த எழுத்தறிவு விகிதம் எதில் இருக்குது? இதுக்கான பதில் அதிக எழுத்தறிவு விகிதம் கன்னியாகுமரியில் இருக்குது, குறைந்த எழுத்தறிவு விகிதம் தருமபுரியில் இருக்குது. கன்னியாகுமரியில் 92% பேர் படித்தவங்க, தருமபுரியில் 65% பேர் படித்தவங்க. 2011 படி தமிழ்நாட்டின் குழந்தை பாலின விகிதம் எவ்வளவு? 1000 குழந்தை இருக்காங்கன்னா அதில் பெண் குழந்தை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் 946, 946. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி விவரங்களை பொறுத்துக. பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம் இதை பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. பிறப்பு விகிதம் 15.7%, இறப்பு விகிதம் 7.4%, வளர்ச்சி விகிதம் 8.3%, நகரமயமாதல் 48.4%. உடல்நலக் குறியீட்டில் தமிழ்நாடு எந்த மாநிலத்துக்கு மேலாக உள்ளது?
உடல் நலக் குறியீடுங்க. இதுக்கான பதில் குஜராத்துக்கு மேலாக உள்ளது. உடல் நல குறியீட்டில் ஃபஸ்ட் இடம் கேரளா, இரண்டாவது பஞ்சாப், தமிழ்நாடு மூன்றாவது இடத்துக்கு வரும் உடல் நல குறியீட்டில். பாலின விகிதத்தில் தமிழ்நாடு எந்த இடத்தில் உள்ளது? பாலின விகிதம் எவ்வளோன்னு பார்த்தோம், 995 பேர் இருக்காங்க. பாலின விகிதத்தில் தமிழ்நாடு இந்தியாவில் மூன்றாவது இடம். மூன்றாவது இடம். ஃபஸ்ட்டு பிளேஸு கேரளா, ரெண்டாவது புதுச்சேரி, மூன்றாவது தமிழ்நாடு. தமிழ்நாடு எதில் வளமானது? தமிழ்நாடு மனித வளத்தில் வளமானது. மனித வளம். வறுமை ஒழிப்பு திட்டங்களை பொறுத்துக. வறுமை ஒழிப்பு திட்டங்கள் இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா 2009 ராஜீவ் ஆவாஸ் யோஜனா கொண்டு வந்திருப்பாங்க. 2005 தேசிய ஊரக நலத்திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. 2013 தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. 2000 தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. இது எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டின் முக்கிய நீர்ப்பாசன ஆதாரம் என்ன? இதுக்கான பதில் கிணறுகள். கிட்டத்தட்ட 56% கிணறுகள் மூலமாக தான் பாசனம் பெறுது, கிணறுகள். பின்னலாடை உற்பத்தி அதிகம் உள்ள இடம் எது? தமிழ்நாட்டில் பின்னலாடை உற்பத்தினாவே திருப்பூர் தாங்க, திருப்பூர். தவறான இணை எது? தவறான இணை எதுன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி, நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். வீட்டு ஜவுளி நகரம் அப்படின்னா ஈரோடு கிடையாது, தவறு, திருப்பூர். எஃகு நகரம்னா சேலம், பம்பு நகரம்னா கோயம்புத்தூர். அப்போ இதுதான் தவறு. கீழுள்ள நகரங்களில் எதில் பன்னாட்டு விமான நிலையம் இல்லை? தமிழ்நாட்டில் பன்னாட்டு விமான நிலையங்கள் 4 இடத்துல இருக்குது. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மதுரை, இன்னொன்று திருச்சிராப்பள்ளி, இன்னொன்று கோயம்புத்தூர், சென்னை. 4 இடத்துல இருக்குது. பரமக்குடியில் இல்லை. பயிர் உற்பத்தியில் எந்த பயிரை தவிர தமிழ்நாடு முன்னணியில் உள்ளது? கீழே இருக்கிற பயிர்களை பாருங்கள், இதில் எதில் தமிழ்நாடு முன்னணியில் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். விடைன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழ உற்பத்தியில் நம்ம நல்லா முன்னேறி இருக்கோம். தேங்காய் உற்பத்தி, தோட்டப்பயிர் உற்பத்தியில் நம்ம முன்னாடி இருக்கோம். ஏலக்காய் உற்பத்தியில் நம்ம பின்தங்கி இருக்கோம். இதுதான் பொருந்தாது. எந்த பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பு நிலம் பயன்படுத்தப்படுகிறது? தமிழ்நாட்டில் நெல் உற்பத்திக்காகத்தான் அதிக அளவு நிலத்தை பயன்படுத்துகிறாங்க. எழுத்தறிவு வீதத்தில் தமிழ்நாட்டின் தரம் என்ன? எழுத்தறிவு விகிதம் இதை வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டுடைய தரம் 8வது தரங்க, 8வது தரம். சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான முதலீட்டில் தமிழ்நாட்டின் தரம் என்ன? சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் அதுக்கான முதலீட்டில் தமிழ்நாட்டுடைய ரேங்க்கு இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு பிளேஸுங்க, முதலிடம். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகமாக உள்ளது?
இதுக்கான பதில் நீலகிரியில் அதிகமாக இருக்குது. குறைவுன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரியில் தான் குறைவாக இருக்காங்க. எந்த மாவட்டத்தில் குழந்தை பாலின விகிதம் குறைவாக உள்ளது? இதுக்கான பதில் அரியலூர். அரியலூர் மாவட்டத்தில் குழந்தை பாலின விகிதம் ரொம்ப கம்மியாக இருக்குது. எந்த யூனியன் பிரதேசம் அதிக பாலின விகிதத்தை கொண்டுள்ளது? யூனியன் பிரதேசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாண்டிச்சேரிங்க. பாண்டிச்சேரி அதிக பாலின விகிதம் கொண்டுள்ளது. தமிழ்நாட்டு உள்நாட்டு உற்பத்தியில் அதிக பங்கு வகிப்பது எது? தமிழ்நாட்டுடைய உள்நாட்டு உற்பத்தினா ஜிடிபி. தமிழ்நாட்டுடைய ஜிடிபியில் அதிகமான பங்கு கொடுக்கிறது சேவைகள் துறை. சேவைகள் துறை. மனித வளர்ச்சி குறியீட்டில் தமிழ்நாட்டின் தரம் என்ன? மனித வளர்ச்சி குறியீடு இதில் தமிழ்நாட்டுடைய தரம் மூன்றாவது இடம். மூன்றாவது இடம். ஸ்பெக்கு எங்கு அமைந்திருக்கிறது? ஸ்பெக்குன்னு சொல்லுவாங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. ஸ்பெக்கு தூத்துக்குடியில் அமைந்துள்ளது. டைசெல்லின் பகுதி என்ன? டைசெல் இதனுடைய பகுதி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் உயிரி பூங்கா. டைசெல் அப்படின்னா உயிரி பூங்கா. 50வது கேள்வியை பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. நேரம் கிடைக்கும் போது நம்முடைய வீடியோவை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்கு இன்னும் குறைஞ்ச நாள் தான் இருக்குது. உங்களால் நிறைய டேட்டாவை ரிவிஷன் பண்ண முடியாது. நம்ம அதுக்காக நிறைய வீடியோ போட போகிறோம். நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாடு இந்தியாவில் எந்த நிலையில் உள்ளது? சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்குது. மூன்றாவது இடம். தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் எது? தென்னக ரயில்வே இதனுடைய தலைமையிடம் சென்னை. 2011 2012ஆம் ஆண்டில் ஊரக பகுதிகளில் சுமார் எத்தனை கோடி மக்கள் ஏழையாக வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்கின்றனர்? இதுக்கான பதில் 22 கோடி மக்களுங்க. 22 கோடி மக்கள் ஏழையாக இருக்காங்க, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. ஒரு இந்திய உழவன் கடனில் பிறந்து கடனில் வாழ்ந்து அவன் சந்ததிக்கும் கடனையே விட்டுச் செல்கிறான் என்று 1925இல் கூறியவர் யார்? இதற்கான பதில் sir Malcolm Darling. Malcolm Darling 1925இல் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் கிராமங்கள் காலியாகவும் மறுபக்கம் நகரங்கள் நெரிச்சலாகவும் உள்ளதை இரட்டை நஞ்சாக்கல் என குறிப்பிட்டவர் யார்? இதற்கான பதில் சுமாசர். சுமாசர் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார், சிறியது அழகு அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தை தான் சொல்லியிருப்பார். ஒரு பக்கம் கிராமம் காலியாக இருக்குது, இன்னொரு பக்கம் நகரம் நெரிச்சலாக இருக்குது. இதைத்தான் இரட்டை நஞ்சாக்கல்னு சொல்கிறாங்க. பொறுத்துக, திட்டங்களை பொருத்தணும்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா 1978 ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் கொண்டு வந்தாங்க. 1975 20 அம்ச திட்டம் கொண்டு வந்தாங்க. 1989 ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் கொண்டு வந்தாங்க. 1980 தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் கொண்டு வந்தாங்க. முத்ரா வங்கி எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? முத்ரா வங்கின்னு ஒரு வங்கி இருக்குது. இந்த வங்கி 2015 ஏப்ரல் 8ஆம் தேதி தொடங்கப்பட்டது. 2015 ஏப்ரல் 8. தேசிய ஊரக நல அமைப்பு NRHM ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது? தேசிய ஊரக நல அமைப்பு தொடங்கப்பட்ட நாள் 2005 ஏப்ரல் 12. 2005 ஏப்ரல் 12. எது ஊரக பகுதியின் அடிப்படை அலகாக கருதப்படுவது? ஊரக பகுதி அப்படின்னா அதனுடைய அடிப்படை அலகுன்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வருவாய் கிராமம். ஊரக பகுதியின் அடிப்படை அலகு வருவாய் கிராமம். எது ஊரக பகுதியை கண்டறியும் பண்பு? எந்த பண்பை வச்சு ஒரு பகுதி ஊரக பகுதின்னு கண்டுபிடிச்சலாம்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி, மக்கள் கம்மியாக இருப்பாங்க. ஊரக பொருளாதாரத்தின் முக்கிய இயல்பு என்ன? ஊரக பொருளாதாரத்துடைய முக்கிய இயல்பு வேளாண்மையை சார்ந்திருப்பது. அங்கே வேறு எந்த தொழிலும் இருக்காது, வேளாண்மை மட்டும்தான் இருக்கும். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மொத்த மக்கள் தொகையில் ஊரகத்தில் வாழும் மக்கள் தொகையின் விழுக்காடு என்ன? மொத்தம் 100% பேர் மக்கள்னு எடுத்துக்கிட்டா அதில் 60% பேர், 60% மக்கள் கிராமங்களில் வாழ்கிறாங்க. தேவைக்கு அதிகமாக வேலையில் ஈடுபடும் மக்களின் நிலைமை என்ன? தேவைக்கு அதிகமான பேர் வேலையில் ஈடுபடுறாங்க. இதை மறைமுக வேலையின்மைன்னு சொல்லுவாங்க. மறைமுக வேலையின்மை. இரண்டு முற்றிலும் வேறுபட்ட தன்மையை தொடர்புபடுத்தி குறிப்பிடுவது என்ன? இரண்டு முற்றிலும் வேறுபட்ட தன்மை, அதை தொடர்புபடுத்தி சொன்னால் அதை இரட்டைத்தன்மைன்னு சொல்லுவாங்க. ஊரக பகுதி, ஊரக மக்கள், ஊரக வாழ்க்கையை மேம்படுத்துதல் என்பது என்ன? ஊரக பகுதி, ஊரக மக்கள், ஊரக வாழ்க்கையை மேம்படுத்துறது அப்படின்னா ஊரக மேம்பாடு. ஊரக மேம்பாடு. ஊரக பொருளாதாரத்தில் வேளாண்மை சிக்கலுக்கு தொடர்புடையதாக கருதப்படுவது எது? ஊரக பகுதியில் வேளாண்மை பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குன்னா சிறிய அளவு நில உடைமை. எல்லாருக்குமே சின்ன சின்னதாக தான் நிலம் இருக்கும். ஊரக பகுதியில் ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டிய கலோரி அளவு என்ன? நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கான பதில் 2400 கலோரி. இதுக்கு கீழே வந்தால் அங்கே வந்து ஊட்டச்சத்து இல்லைன்னு அர்த்தம். 2400 கலோரிக்கு மேலே தான் எடுத்துக்கணும். ஊரக ஏழ்மைக்கான காரணத்தை சுட்டுக.
ஊரக ஏழ்மை, இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை சாராத வேலையின்மை. அங்கே வேளாண்மை மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த வேலையும் இருக்காது. மறைந்திருக்கும் வேலைக்கு மற்றொரு பெயர் என்ன? இதுக்கான பதில் மறைமுகன்மை. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் வேலைவாய்ப்பு பெறுவதை எப்படி கருதுவது? ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் வேலை இருக்கும். அப்படி இருந்தால் பருவகால வேலைவாய்ப்புன்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் உள்ள ஊரக குடும்பங்களில் கடனாளிகளின் பங்கு எவ்வளவு? ஊரக பகுதியில் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வச்சிருக்கிற கடனுடைய பங்குன்னு பார்த்தீங்கன்னா 4ல் 3 பங்கு மக்கள் கடனில் தான் இருக்காங்க. 4இல் 3 பங்கு. இந்தியாவில் ஊரக கடனுக்கு காரணமாக கருதப்படுவது எது? ஊரக கடனுக்கு காரணமாக கருதப்படுவது ஏழ்மை. அங்கே ஏழ்மை இருக்கு. எந்த ஆண்டு வட்டார ஊரக வங்கியானது பயன்பாட்டிற்கு வந்தது? வட்டார ஊரக வங்கி இது பயன்பாட்டுக்கு வந்த ஆண்டு 1975ங்க. 1975. முத்ரா வங்கி செயல்படுத்தப்பட்ட ஆண்டை குறிப்பிடுக. முன்னாடி நம்ம பார்த்துட்டோம், 2015 தான் முத்ரா வங்கியை கொண்டு வந்தாங்க. தேசிய ஊரக சுகாதார பணி செயல்படுத்தப்பட்ட ஆண்டை குறிப்பிடுக. தேசிய ஊரக சுகாதார பணி திட்டம் நம்ம முன்னாடியே பார்த்தங்க, 2005 தான் கொண்டு வந்தாங்க. ஊரக சாலையின் பயன்பாடாக கருதப்படுவது எது? ஊரக சாலை அதனுடைய பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஊரக அங்காடி வசதி, வேலை வாய்ப்புக்காக, ஊரக வளர்ச்சிக்காக பயன்படுத்துவாங்க. விடை மேற்கண்ட அனைத்தும். புதிய தொழில் கொள்கையை பிரதமர் எப்பொழுது அறிவித்தார்? புதிய தொழில் கொள்கையை பிரதமர் 1991 ஜூலை 24 அறிவித்தார். 1991 ஜூலை 24. போட்டிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? போட்டிக்குழுன்னு ஒன்று இருக்குதுங்க. இது ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 2010. பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் 2016 பிப்ரவரி 18ஆம் தேதி அறிவித்தாங்க. 2016 பிப்ரவரி 18. இன்றியமையாத பொருட்கள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இன்றியமையாத பொருட்கள் சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1955 கொண்டு வந்தாங்க. 1955. உழவர் கடன் அட்டை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? உழவர் கடன் அட்டை திட்டம் கிசான் கிரெடிட் கார்டுன்னு சொல்லுவாங்க. தொடங்கப்பட்ட ஆண்டு 1998. 1992 ஏப்ரல் 1 உருவாக்கப்பட்ட வர்த்தக கொள்கையின்படி எத்தனை பொருட்கள் மட்டுமே தடை செய்யப்பட்ட பட்டியலில் உள்ளன? தடை செய்யப்பட்ட பட்டியலில் 71 பொருட்கள் இருக்குதுங்க. 71 பொருட்கள். இறக்குமதிக்கான தீர்வைகளை பெருமளவு குறைக்க பரிந்துரை செய்த குழு எது?
இதை எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குங்க. விடை ராஜா செல்லையா குழு. இறக்குமதிக்கான தீர்வைகளை பெருமளவு குறைக்க பரிந்துரை செய்த குழு ராஜா செல்லையா குழு. ராஜா செல்லையா குழு இறக்குமதி தீர்வைகளை உச்சபட்ச அளவாக எத்தனை சதவீதம் வரை குறைக்க பரிந்துரைத்தது? இதற்கான பதில் 50%. 50% வரைக்கும் இறக்குமதி வரியை குறைக்கலாம்னு சொன்னாங்க. 2015 முதல் 2020 வரையிலான இந்த ஐந்தாண்டு காலகட்டத்திற்கான புதிய வெளிநாட்டு வாணிக கொள்கையை அரசு அறிவித்த ஆண்டு எது? எப்போ அறிவித்தாங்கன்னா 2015 ஏப்ரல் 1ஆம் தேதி அறிவித்தாங்க. 2015 ஏப்ரல் 1இல் அறிவிக்கப்பட்ட வெளிநாட்டு வாணிக கொள்கையின்படி பாதுகாப்பு, இராணுவ கிடங்கு, விண்வெளி மற்றும் அணு ஆற்றல் முதலானவை தொடர்பான ஏற்றுமதி கோரிக்கைக்கு கால அளவு என்ன? இதுக்கான பதில் 24 மாதங்கள். 24 மாதங்கள். சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை உருவாக்கப்பட்ட ஆண்டு 2000 ஏப்ரல். 2000 ஏப்ரல். 2005வது ஆண்டின் சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கையின்படி எத்தனை சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அறிவிக்கப்பட்டன? 2005லையும் கொண்டு வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 400 சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அறிவிக்கப்பட்டது. 400. 1965இல் எந்த இடத்தில் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் அமைக்கப்பட்டது? இதை எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் ஆசியாவிலேயே முதல்ல அமைக்கப்பட்ட இடம் காண்ட்லா. இந்தியா ஆசியான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடமே வந்து காண்ட்லா தான். 1965இல் உருவாக்குனாங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரிக்கு பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெறப்பட்ட நாள். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரினா ஜிஎஸ்டிங்க. ஜிஎஸ்டிக்கு பாராளுமன்றம் ஒப்புதல் அளித்த நாள் 2017 மார்ச் 29. 1991இல் எந்த குழுவின் பரிந்துரைப்படி சட்ட ரீதியான நீர்மை விகிதம், ரொக்க இருப்பு விகிதம் ஆகியன குறைக்கப்பட்டன? 1991இல் நரசிம்மம் குழு அப்படிங்கிற குழு அமைச்சாங்க. இந்த குழுவுடைய பரிந்துரைப்படி சட்ட ரீதியான நீர்மை விகிதம், ரொக்க இருப்பு விகிதம் இந்த ரெண்டையுமே குறைச்சாங்க. இந்தியாவின் ஜிடிபி எந்த ஆண்டில் 2 ட்ரில்லியன் டாலரை கடந்துள்ளது? எந்த வருஷம் 2 ட்ரில்லியன் டாலரை கடந்ததுன்னா 2015, 2016 இந்த ஆண்டில் தான் கடந்தது. கீழ்காணும் எது தனியார் மயமாதலை குறிக்கும்? கீழே இருக்கிற நாளில் எது தனியார் மயமாதலை குறிக்கும்? இதற்கான பதில் முதலீட்டை திரும்ப பெறுதல், நாட்டுடைமை நீக்கல், தொடர் நிறுவனமயமாக்கல். இவை எல்லாமே சேர்ந்தது தான் தனியார் மயமாதல். இன்றைய நாட்களில் வளர்ச்சிக்காக ஒவ்வொரு நாடும் எப்படி இருக்க வேண்டும்? இதற்கான பதில் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்க வேண்டும்.
எல்பிஜிக்கு எதிரான வாதம் என்ன? எல்பிஜினா தாராளமயம், தனியார்மயம், உலகமயம். இதற்கு எதிரான வாதம்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கிடையேயும் மண்டலங்களுக்கிடையேயும் ஏற்றத்தாழ்வு உருவாயிரும் அப்படிங்கிறது தான் எதிரான வாதம். எஃப்டிஐ என்பதன் விரிவாக்கம் என்ன? எஃப்டிஐ என்பதன் விரிவாக்கம் வெளிநாட்டு நேரடி முதலீடு. வெளிநாட்டு நேரடி முதலீடு. உலகளவில் இந்தியா மிகப்பெரிய எந்த உற்பத்தியில் உற்பத்தியாளராக விளங்குகிறது? எந்த பொருள் உற்பத்தியில் மிகப்பெரிய உற்பத்தியாளராக இந்தியா இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பழங்கள். பழங்கள் உற்பத்தியில் இந்தியா மிகப்பெரிய உற்பத்தியாளர். வெளிநாட்டு முதலீடு எதை உள்ளடக்கியது? இதற்கான பதில் எஃப்டிஐ மற்றும் எஃபிஐ இந்த ரெண்டும் சேர்ந்து தான் வெளிநாட்டு முதலீடு. சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை எப்பொழுது வெளியிடப்பட்டது? இதுக்கான பதில் ஏப்ரல் 2000. அப்போ தான் சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கையை அறிவித்தாங்க. வேளாண் உற்பத்தி அங்காடி குழு என்பது எப்படிப்பட்ட குழு ஆகும்? வேளாண் உற்பத்தி அங்காடி குழு என்பது சட்டப்படியான குழு, சட்டப்படியாக உருவாக்கப்பட்ட குழு. 100வது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 100 கேள்வியை பார்த்துட்டோம். அடுத்து இன்னொரு வீடியோ வருது, அதுலேயும் ஒரு 100 கேள்வி வரும். மொத்தம் ஒரு 200 கேள்வி இருக்குது. இதை நீங்கள் பார்த்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் வரும். அடுத்த வீடியோவை நான் ரெடி பண்ண உடனே எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் போதும், அடுத்த பாகம் உங்களுக்கு ப்ளே ஆகும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன், அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி என்பது என்ன? இதற்கான பதில் இது பலமுனை வரி, அடுக்கு விளைவுகள் அற்றது. இப்படி தான் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஜிஎஸ்டி என்பது ஒரு முனை வரி தான். ஆனால் புக்கில் வந்து பலமுனை வரின்னு கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஜிஎஸ்டி என்பது ஒரு முனை வரி, அடுக்கு விளைவுகள் இல்லாதது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோவில் 100 கேள்வியை பார்த்துட்டோம். அடுத்த பாகத்தை பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் செக் பண்ணி பாருங்கள், எண்டு ஸ்க்ரீன்லையும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.